இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்க போகிறதான தலைப்பு, Don't cry, the Lord is going in front of you. அழாதே, நான் உனக்கு முன்பாக கடந்து போகிறேன். நான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். நீங்கள் எதை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்கள்? அந்த அழுகையின் சூழ்நிலையை மாற்றும்படி இந்த நாள் ஆண்டவராக இயேசுவானவர் தன்னுடைய வார்த்தையை கொண்டு உங்கள் மத்தியில் உங்கள் அழுகையை துடைக்கப் போகிறார். உங்கள் அழுகையின் அனுபவத்தை மாற்றப் போகிறார். நீங்கள் எதை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தருடைய யுத்தம் நடக்கப் போகிறது. அந்த அழுகையை மாற்றும்படி விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேளுங்கள். நிச்சயமாகவே இந்த செய்தியின் முடிவில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது, உங்கள் குடும்பத்திற்காக காத்திருக்கிறது. இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 28ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இதில் இப்படியாய் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் தமது கிரியைகளாகிய அபூர்வமான கிரியைகளை செய்யவும் தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றவும் அவர் பெராசீம் மலையிலே எழும்பினது போல எழும்பி கிபியோனின் பள்ளத்தாக்கிலே கோபம் கொண்டது போல கோபம் கொள்வார். இது தாவீதுடைய நாட்களிலே கர்த்தர் செய்த காரியம். இந்த பெராக்சிம் மலையிலே இவருடைய வாழ்க்கையில் என்ன அபூர்வமான காரியங்களை செய்தார், இந்த பெராக்சிம் மலையில் என்ன நடந்தது? தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை கடந்து வருகிறார். ஆடு மேய்க்கிறார், சகோதரர்களால் ஒடுக்கப்படுகிறார், சில பொல்லாத சத்துருக்கள் இவருடைய வாழ்க்கையில் வருகிறார்கள், ராட்சச மனிதர்கள் வருகிறார்கள். இவருடைய வாழ்க்கை இப்படியாய் நடந்து கொண்டிருக்கிறது. ராஜாக்கள் இவருக்கு விரோதமாய் வருகிறார்கள். வேதாகமத்தில் இதை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பல கசப்பான அனுபவங்கள் இவருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இவருடைய வாழ்க்கையை நாம் தியானிக்கும் பொழுது இந்த கசப்புகளை கர்த்தர் எப்படி மாற்றினார், இந்த கசப்புகளில் கர்த்தர் என்ன கிரியை செய்தார், இந்த பெராக்சிம் மலையில் என்ன நடந்தது, கர்த்தர் இந்த தேவ மனிதனாகிய தாவீதுடைய வாழ்க்கையில் என்ன அபூர்வமான கிரியைகளை செய்தார் என்று நாம் தியானிக்க போகிறோம். 2 சாமுவேலின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தியர் கேள்விப்பட்ட போது அவர்கள் எல்லோரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள். அதை தாவீது கேட்டபோது ஒரு அரணிப்பான இடத்திற்கு போனான். ராஜாவான உடனே யுத்தம் வருகிறது. யூதா கோத்திரத்திற்கு மட்டும் ராஜாவாக இருந்தவர் 12 கோத்திரங்கள் சமஸ்த இஸ்ரவேலருக்கு ராஜாவாக மாறுகிறார். ராஜாவாக உடனே யுத்தம். சில நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். புதிய காரியங்களை துவங்குவோம். ஆனால் அதை தடுக்கும்படி சில மனிதர்கள், பொல்லாத வல்லமைகள் புறப்பட்டு வரும். நெகட்டிவாகவே நடக்கும். இப்படி எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இருக்குது? நம்ம எதையாவது துவங்கும் போதே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். இப்படி தான் தாவீதுடைய வாழ்க்கையில் நடக்குது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் எதையாவது துவங்கி அதில் தடைகள் போராட்டங்கள் வருமானால் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் உங்கள் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். உங்கள் துவக்கம் அற்பமாக இருந்தாலும் அதை யார் தடை செய்தாலும் அதற்கு விரோதமாக யார் வந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் உங்கள் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது உங்கள் தடைகள் உடைக்கப்படும், உங்கள் காரியங்கள் வாய்க்கும். பாருங்க, மோசே பிறக்கும்போது எல்லா ஆண் பிள்ளைகளையும் என்ன பண்ண, முதலைக்கு இரையா போட்டுருங்கன்னாங்க. அந்த நேரத்தில் அப்போ எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க? குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை. அதே போல் தான் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது பார்ப்போமே, அப்போ 2 வயதுக்கு இருக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் கொலை செய்யணும் அப்படின்னு ராஜா ஆணை போடுறான். பிசாசுக்கு தெரியும் இவருடைய துவக்கம் சாதாரணமானது அல்ல. இயேசு என்னும் குழந்தையை கொண்டு முழு மனுஷ குலமே விடுதலையாக்கப்படும். மோசேவை பாருங்க, மோசேவுக்கு ஏன் இந்த பிரச்சனை தெரியுமா? மோசே பிறந்த உடனே எல்லா பிள்ளைங்களையும் தூக்கி முதல்ல போட சொன்னாங்க. ஏன்னா இவரை கொண்டு 30 லட்சம் ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். 30 லட்சம் ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகப்படும். இது போல தான் தாவீதுடைய வாழ்க்கையில் ராஜாவான பிறகு யுத்தம் வருகிறது. சத்துருவுக்கு தெரியும் இவனை கொண்டு பெரிய தரிசனம் இருக்கிறது. அது போல தான் அவங்களை கொண்டு ஒரு பெரிய தரிசனம் இருக்கிறது. இந்த தாவீதுடைய சந்ததியில் இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார். நமக்கு நல்ல நேரம் ஆசீர்வாதங்களும் சாத்தான் நமக்கு கொண்டு வர எதிர்ப்பு இருக்குது பாருங்க, அதில் தான் ஆரம்பிக்குது. நமக்கு எதிர்ப்புகள் வருது, நம்ம ஊழியத்தில் எதிர்ப்பு வருது, நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் எதிர்ப்பு வருது, தடைகள் வருது. ஆரம்பிக்கும் போதே தடைகளாக இருக்குது. ஆனால் நிச்சயமாகவே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உங்கள் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். நமக்கு நல்ல நேரம் ஆசீர்வாதமே அவன் சாத்தான் கொண்டு வர எதிர்ப்பில் தான் ஆரம்பிக்குது. இந்த விசுவாசிங்க பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கர்த்தர் நம்ம சாமுவேல் தீர்க்கதரிசியை அபிஷேகம் பண்ணுறாரு. ஆனால் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் இல்லை. மறுபடியும் ஆடு மேய்க்கிற வேலைக்கு தான் போகிறாரு. இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையும். கர்த்தர் நம்ம அபிஷேகித்தார், வாக்குத்தத்தத்தை கொடுத்துருப்பார், ஆனால் ஒன்றும் நடக்காதது போலவே இருக்கும். இப்படி தான் தாவீதுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஒன்றுமே நடக்காது. ஆண்டவர் நிறைய பேசியிருக்காரு, எனக்கு எதுவுமே நடக்கலையே. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். தாவீதுடைய வாழ்க்கை அப்படி தான் இருந்தது. தாவீதை பாருங்க, சாமுவேல் அபிஷேகம் செய்த பிறகு இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாறுவதற்கு 13 வருஷம் ஆனது. 13 வருஷம்.
நமக்கும் சில சில வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படி நம்ம காத்திருக்கணும். 2 சாமுவேலின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை தியானித்து பாருங்கள். இந்த தாவீது ராஜாவானார் என்று பெலிஸ்தியர் கேள்விப்பட்ட போது பெலிஸ்தியர் தாவீதை தேடும்படி வந்தார்கள். அவன் ஒரு அரணிப்பான இடத்திற்கு போனான். இந்த இடத்துல போனவொடனே தாவீது ஜெபிக்கிறார். அதே 2 சாமுவேல் 5:19 வாசித்து பாருங்க. பெலிஸ்தியருக்கு விரோதமாய் போகலாமா, அவர்கள் என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று கர்த்தரிடத்தில் கேட்குறான். கர்த்தர் சொல்கிறார், போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாக ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. 20வது வசனத்தில் தாவீது பாகால் பராட்சியமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பராட்சியம் என்று பெயரிட்டான். பெராட்சியம் என்று பெயரிட்டான். தற்போது பாருங்க, தாவீது தனக்கு வந்த விரோதமாய் வந்த பெலிஸ்தரை ஜெயித்துட்டான். ஆனால் மறுபடியும் பெலிஸ்தர்கள் இவனுக்கு விரோதமாக வராங்க. 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் பெலிஸ்தியர் திரும்ப வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள். அப்படியே நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம பிசாசை ஜெயிச்சிட்டோம், அப்பா நம்ம இந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம்பா, இவனை எப்போ இவ்வளோ ஒரு நாள் போராட்டமாக இருந்தான், நமக்கு விரோதமாக வந்தான், இவனை வீழ்த்திட்டோம். ஆனால் இவன் மறுபடியும் வரான். மறுபடியும் வந்து பாருங்க, எங்கன்னா ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கினான். தாவீதுக்கு விரோதமாக வந்திருக்கும் இந்த பெலிஸ்தீரில் பல ராட்சச பிறவிகள். இவர்கள் இப்போது எங்கே இருக்கிறாங்க? ரெப்பாயீம் பள்ளத்தாக்கில் பாளையம் இருங்க. ரெப்பாயீம் அப்படின்னா ராட்சசர்களின் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெப்பாயிம்னாவே ராட்சசர்களின் பள்ளத்தாக்கு. இதை குறித்து யோசுவா 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வடக்கே இருந்து ராட்சசருடைய பள்ளத்தாக்கின் கடைசியில், இதை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ராட்சதர்களின் பள்ளத்தாக்கு, அவர்கள் ராட்சதர்கள் எல்லாம் இருக்கிற இடம் அது. இப்படிப்பட்டவர்கள் மறுபடியும் தாவீதுக்கு விரோதமாக வந்துட்டாங்க. ஏசாயா 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின்படி ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு கோதுமை பயிர்கள் வளரும் இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட விளைச்சல் இருக்கும் பகுதியில் இந்த பெலிஸ்தியன் வந்து இறங்கினா கோதுமை பயிர்கள் எல்லாத்தையும் அழிச்சிருவான். ஒரு வருடத்திற்கு இஸ்ரவேலுக்கு தானியம் இருக்காது, பஞ்சம் உண்டாகும். தாவீதுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. ராஜாவான உடனே இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கும் இப்படிதான். கர்த்தர் நம்மை ஒரு இடத்துல தெரிந்து கொள்கிறார், நம்மை அபிஷேகித்திருக்கிறார், நமக்கு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். குடும்பம் வளர்ச்சியில் வருது, என் குடும்பம் ஆசீர்வாதமாக வருது அப்படின்னும் போது சில வல்லமைகள் வந்து நிற்கும். ஆனால் அதை ஜெயிக்கும்படி கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் ஆர்வம் அற்பமாக இருந்தாலும் உங்கள் முடிவை சம்பூர்ணமாய் மாற்றுகிற இயேசு உங்களோடு இருக்கிறார். ஏன் அது மட்டும் இல்லை, எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் சரி, அவன் நமக்கு சாத்தான் கொண்டு வருகிற எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு இருக்கும் பொழுது தான் நமக்கு நல்ல நேரமும் ஆசீர்வாதமும் ஆரம்பிக்குது. அதை புரிந்து கொள்ளுங்கள்.
பாருங்க அம்மா, தாவீதுடைய மனநிலை பாருங்க, மறுபடியும் வந்துட்டான் பயிர்களை அழிக்கும்படி. 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 23, 24, 25 வசனங்கள் சுருக்கமாக நான் வாசிக்கிறேன். தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதுக்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிராயிருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனியிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும் பொழுது சீக்கிரமாக எழும்பிப்போ, அப்பொழுது பெலிஸ்தியர் பாளயத்தை முறிய அடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரமே அவன் செய்து பெலிஸ்தியரை கேபா துவங்கி கேசேர் எனும் மட்டும் முறிய அடித்தான். இங்கே ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறான், ஆண்டவரே மறுபடியுமா இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில் வந்திருக்கேன், நான் என்ன செய்யறது? ஆண்டவர் சொல்றார், முசுக்கட்டை செடி நுனியில் ஒரு சத்தம் கேட்கும், இரைச்சல் கேட்கும், நீ இப்போ அப்போ நீ எழும்பிப்போ, கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, தடைகளை உண்டு பண்ணக்கூடியதான காரியங்கள் உங்கள் வியாபாரத்தில், படிப்பில், குடும்பத்தில், கணவன் மனைவி வாழ்க்கையில், திருச்சபைக்கு விரோதமாக எப்படிப்பட்ட நெருக்கடிகள் உங்களை நெருங்கி வந்தாலும் சரி, கர்த்தர் சொல்ற ஒரு சத்தத்தை நீங்கள், இரைச்சலின் சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார், உனக்கு விரோதமாய் வந்திருக்கிற வல்லமைகளை அழிக்கும்படி. தற்போது தாவீது பாருங்க, முசுக்கட்டை செடி கீழே தான் இருக்கிறார். கர்த்தர் இவரோட பேசுகிறார். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த முசுக்கட்டை செடியின் அனுபவம், இது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம், இதை கூர்ந்து கவனிங்கள். இந்த முசுக்கட்டை செடி, இது செடி கிடையாது, இது மரம், அதாவது மல்பரி ட்ரீ. அதாவது இந்த எபிரேய பாஷையில் பாக்காட்ரி அப்படின்னு என்று சொல்லுவாங்க. அழுகையின் மரம். பட்டுப்பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, பட்டு புழுகள், இதுகளுக்கு உணவாய் கொடுக்கக்கூடிய இந்த இலை 15லேருந்து 30 அடி இருக்கும் இந்த மரம். இவங்களுக்கு இலைகள் பெரிதாக இருக்கும். மரம் முழுவதும் முட்கள் இருக்கும், திராட்சை போல பழங்கள் இருக்கும். இந்த மரத்தில் முள் குத்தி என்ன ஆகுமா, இலைகள் கிழியும், திரவம் தண்ணீரை போல வடியும். இந்த மரத்தில் இருக்கிற முள் இந்த செடியுடைய, இந்த மரத்துடைய இலைகளை கிழித்து அது தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த மரத்திலிருந்து சொட்டு சொட்டா தண்ணீர்கள் வடிந்து கொண்டே இருக்குமா. தாவீதிடம் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு, இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு, இந்த முசுக்கட்டை செடி இருக்கக்கூடிய இடம் அழுகையின் பள்ளத்தாக்கு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு, இதை விட்டு வெளியே வா, இதை விட்டு வெளியே வா. அந்த மரம் தூரத்துலேருந்து பார்க்க அழுவுறது போலவே இருக்குமா. எப்படி மனிதர்கள் கண்ணீர் சிந்துவாங்க, அது போல மரத்திலிருந்து கண்ணீர் சிந்துவது போல ஒரு காட்சி தெரியுமா தூரத்திலிருந்து பார்க்கும்போது. அவ்வளவு தெளிவான ஒரு வடி, ஒரு திரவியம் அந்த இலைகள்லேருந்து சொட்டு சொட்டா விழுந்துட்டு இருக்குமா. அந்த இலைகளை அந்த முட்கள் கிழிக்கும் பொழுது மரம் அழுதுதோ இல்லையோ, இவன் இருதயம் அழுது கொண்டிருந்தது. எத்தனை பேருடைய வாழ்க்கை இப்படி இருதயம் அழுது கொண்டிருக்குது. ஆண்டவரே, நான் எதை செய்தாலும் அதை தடுக்கும்படி ஒரு வல்லமை வருகிறது. நான் எதை செய்தாலும் அதை தடுக்கும்படி மனிதர்கள் வருகிறார்கள். நான் எந்த வியாபாரம் செய்தாலும் அதில் நஷ்டம் எனும் பிசாசு வந்து நிற்கிறது. நான் என்னுடைய டெய்லி என்னுடைய வருமானத்துக்கு போகும்பொழுதெல்லாம் லாபம் என்னுடையதா இல்லை, நஷ்டம் என்னுடையதாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறதே. எப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள்?
கர்த்தர் சொல்லுகிறார், உன் அழுகையை விட்டு வெளியே வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த முசுக்கட்டை செடி விருட்சத்தின் மேலே கர்த்தர் இறங்கி நடந்து வருகிறார். இரைச்சலை நீ கேட்கும் பொழுது இந்த முசுக்கட்டை செடியின் மேலே ஒரு இரைச்சலின் சத்தம் கேட்கும். அப்படின்னா என்ன? ஆமை, அந்த அழுகையின் பள்ளத்தாக்கின் மேலே நான் நடந்து வர போகிறேன், நீ அந்த இடத்தை விட்டு வெளியே வா. நீங்கள் அழுகையின் ஸ்தலத்தை விட்டு வெளியே வாருங்கள். நீங்கள் எந்த பிரச்சனை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ அதன் மேலே கர்த்தர் இறங்கி நடக்க போகிறார். உங்கள் வியாதி, அது உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கிறார், அதன் மேலே கர்த்தர் நடக்க போகிறார். உங்கள் கடன் அது உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கிறார், அதன் மேலே கர்த்தர் நடக்க போகிறார். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்து கொண்டிருக்கிறார்களா, அதன் மேலே கர்த்தர் நடக்க போகிறார். உங்கள் தரித்திரத்தின் மேல் கர்த்தர் நடக்க போகிறார். இந்த ஹெபிரே பைபிளில் இதே வசனத்தில் நான் வாசம் பார்த்தீங்களா, முசுக்கட்டை செடியின் மேலே ஒரு இரைச்சல் கேட்கும், அப்பொழுது கர்த்தர், அந்த வசனத்தை எப்படி போட்டுனா, கர்த்தருடைய சேனையே இறங்கி நடந்து வருகிற சத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக கர்த்தருடைய சேனையை இறங்கி வரும். உங்கள் பிரச்சனையை தீர்க்கும்படி கர்த்தருடைய சேனை இறங்கி வரும். கர்த்தர் சேனைகளின் கர்த்தராய் இறங்கி வருவான். விசுவாசிங்க, கர்த்தர் இறங்கி வருகிற சத்தத்தை நீ கேட்க வேண்டுமானால் அழுகையின் ஸ்தலத்தை விட்டு வெளியே வா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் சத்துருக்கள் உடைந்து ஓடுவார்கள். எப்படிப்பட்ட சத்துரு உங்களுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய விசுவாசத்துக்குள் நிற்கும் பொழுது உங்கள் சத்துருக்கள் உடைந்து ஓடுவார்கள். பாருங்க, தாவீதுடைய நிலைமை எப்படி இருந்தது பாருங்க. ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை, ராஜாவாகும் போதே பிரச்சனை, எல்லாம் மறுபடியும் ஜெயித்து அவனை துரத்துனாலும் அவன் மறுபடியுமா வந்து நிற்கிறான். 1 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில், அப்படியே தாவீதின் கீர்த்தி சகல தேசத்திலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜனங்களின் மேலும் வரப்பண்ணினார். இனிமே இவனுக்கு யாரும் விரோதமாக வரக்கூடாது. கர்த்தர் இவனுடைய பேரை பெருமைப்படுத்தினார். பாருங்க, தாவீதுடைய கீர்த்தியை வந்து என்ன பண்ணார்? தேசமெங்கும் பிரசித்த பண்ணினார். இது போன்ற அபூர்வமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால், உங்கள் கீர்த்தி சகல தேசத்திலும் பரவ வேண்டும் என்றால், உங்கள் குடும்பம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால், முதலாவது அழுகையின் ஸ்தலத்தை விட்டு வெளியே வாங்க. உங்கள் அழுகையை விடுங்க. உங்கள் அழுகையை மாற்றுகிற இயேசுவை நோக்கி பாருங்க. பழைய காரியங்களை இருதயத்தை விட்டு விலக்குங்க. உங்கள் இருதயத்தில் வேறு ஏதோ பழைய காரியங்கள், பழைய நினைவுகள், அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க. அதை விலக்குங்க. வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு காத்துருங்க. விசுவாசத்தோடு காத்துருங்க. அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், don't cry, அழாதே, நான் உனக்கு முன்பாக போகிறேன். கர்த்தர் உனக்கு முன்பாக சென்று உன் சத்துருக்களை உடைப்பார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், அபூர்வமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நாளில் கர்த்தர் உங்கள் மத்தியில் தாவீதுடைய வாழ்க்கையில் அவன் முன்னேற்றத்தை தடுக்க வந்த வல்லமைகளை எப்படி உடைத்தார், எப்படி யுத்தம் செய்தார், அந்த அழுகையின் பள்ளத்தாக்கை விட்டு எப்படி அவனை வெளியே கொண்டு வந்தார், அவனை எப்படி ஆசீர்வதித்தார், அவன் கீர்த்தி எப்படி உலகமெங்கும் பரவச் செய்தார் என்று நாம் தியானித்தோம். நிச்சயமாகவே இந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வரும்போது நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்காகவும் இறங்கி வருவார், உங்களுக்காகவும் யுத்தம் செய்வார், உங்கள் கீர்த்தியை பெருகச் செய்வார். இந்த செய்தியானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மறுபடியும் இந்த செய்தியை கேளுங்கள், உங்கள் குடும்பங்களுக்கு பகிருங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.